அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் எனது அன்பான வணக்கங்கள். நீண்ட நாளுக்கு பிறகு ஒரு வீடியோ, அதுவும் உபயோகரமான மணத்தக்காளி, மிகவும் சத்தான காய், உடலுக்கு மிகவும் நோய் எதிர்ப்பு சக்தி தரும் மணத்தக்காளி காய் குழம்பு இன்று வைக்கப் போகிறோம். உங்கள் ஆதரவை தாருங்கள். எப்படி இருக்கிறது என்று பார்த்து உங்கள் கமெண்ட்டை செய்யுங்க. வாணலில் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ அதில் வந்து வடகம் வீட்டிலே வச்ச வடகம். இப்போ அது தாளிப்புக்கு அதுதான் போடுறோம். மணத்தக்காளி காரக்குழம்புக்கு எண்ணெய் போட்டு இப்போ வடகம் அதில் போட்டு இப்போ வதக்குறோம். இதுக்கப்புறம் வந்து சின்ன வெங்காயம் பூண்டு அதில் போட போகிறோம். பாருங்கள், சின்ன வெங்காயம் எவ்வளோ அரிஞ்சு வச்சுருக்கோம் பாருங்கள், அது அளவுக்கு பூண்டு அதில் போட்டு வதக்க போகிறோம். இப்போ சின்ன வெங்காயமும் பூண்டும் அதில் போட்டாச்சு. எண்ணெய் நல்லா சூடாகி அந்த வடகம் நல்லா வறுபட்டதுக்கப்புறம் நல்லா வாசனை வந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ சின்ன வெங்காயமும் பூண்டும் குழம்புக்காக அந்த எண்ணெயில் போட்டு இப்போ வதக்குறோம். நல்லா பொன்னிறமாக வதங்கணும், கொஞ்சம் வேகணும். இப்போ இது கொஞ்சம் வதங்கிறதுக்கு அதுக்கு தேவையான உப்பு அதில் போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் வெங்காயம் பூண்டு வதங்கும். அதனால் உப்பு அதில் சேர்த்துக்கிறோம். கொஞ்சமாக அது கூட வந்து மஞ்சத்தூள் சேர்க்குறோம். குழம்புக்கு தேவையான மஞ்சத்தூள் அதில் சேர்க்குறோம். இப்போ நாங்கள் செஞ்சிட்ருக்கிறது வந்து மணத்தக்காளி காய் காரக்குழம்பு. இதில் இப்போ இதுக்கப்புறம் நல்லா கழுவி பறித்து, வீட்டிலேயே இருந்த மணத்தக்காளி பறித்து கழுவி அந்த மணத்தக்காளி காயை இப்போ அதில் போட்டாச்சு. சரிங்களா? அதில் மணத்தக்காளி காயும் இருக்குது, பழமும் இருக்குது, எல்லாம். இதெல்லாம் வீட்டிலே, எங்கள் வீட்டிலே இருக்கிற மணத்தக்காளி செடியிலேருந்து இவ்வளவும் பறிச்சது.
இப்போ அதையும் அது கூட போட்டு நல்லா வதக்குறோம் மணத்தக்காளி காயை. எண்ணெய் காய வச்சு அதில் வந்து வடகம் போட்டு, அதுக்கப்புறம் வந்து சின்ன வெங்காயம் பூண்டு போட்டு வதக்கி, அதுங்கூட உப்பு லேசாக வதங்கிறதுக்கு சேர்த்து, அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டு, இப்போ கடைசியாக இதில் மணத்தக்காளி காயை அதில் கொட்டியாச்சு. கொட்டி இப்போ இதுக்கப்புறம் வந்து இதில் கொஞ்சமாக எல்லாம் வதங்கி வந்துடுச்சு. வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி, ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுவோம். எல்லாம் நல்லா வேகணும். அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் எங்கள் வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகாத்தூள், சாம்பாருக்கெல்லாமும் அதுதான் போடுவோம். அந்த மிளகாத்தூள் தேவையான அளவு அதில் போட்டிருக்கோம். அப்புறம் அதுங்கூடிய வந்து உப்பு ஏற்கனவே வந்து வெங்காயம் வதங்குறப்ப முதல்ல கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் போட்டது. உப்பை இதுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. அது இல்லாமல் இது கூட வந்து ஏற்கனவே கரைச்சி ஊற வச்சு வச்சிருந்த இந்த பாருங்கள் புளி தெரியுதா? இந்த புளியை இப்போ இந்த புளியை வந்து இதில் கரைச்சி நல்லா பிழிஞ்சு விட போகிறோம். அவ்வளோதான். பிழிஞ்சு விட்டு நல்லா கொதிக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் இதை டேஸ்ட்டு பார்க்கணும். டேஸ்ட் பார்த்து உங்களுக்கு தகுந்த மாதிரி காரம் உப்பு எல்லாம் ஓகேவா அப்படின்னு பார்க்கணும். புரியுதா? நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது மணத்தக்காளி காய் காரக்குழம்பு. சூப்பராக சுவையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது ஒயிட் ரைஸில் போட்டு சாப்பிட்டோம்னா ஆஹா சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. இந்த மணத்தக்காளி காய் எங்கள் வீட்லேயே நல்லா காய்ச்சி இருந்தது. அதை ஃபுல்லாக பறித்து கழுவி இதை இப்போ யூஸ் பண்ணுறோம் நாங்கள். ஹெல்த்தியானது மணத்தக்காளி காய், இலை எல்லாமே வயிற்றில் இருக்கிற புண்ணுங்களை ஆற்றும் மணத்தக்காளி. உங்களுக்கு தெரியும், ரொம்ப மருத்துவ குணம் நிறைந்தது மணத்தக்காளி.
இப்போ நல்லா குழம்பு கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இதில் இப்போ புளியை கரைச்சி விட்டாச்சு. புளியை கரைச்சி விட்டு இப்போ நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ மூடி போட்டு திரும்ப இதுக்கப்புறம் வந்து இவ்வளோதான் இது ப்ராசஸ்ஸு. இதுக்கப்புறம் வந்து மூடி போட்டு வச்சு நல்லா கொதித்து வந்தவுடனே வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா சுண்டும். சுண்ணத்துக்கப்புறம் உங்களுக்கு தேவைன்னா தண்ணி போட்டுக்கலாம். இல்லைன்னா இதே அளவு நல்லா கட்டியாகவே இருக்கணும்னா அது அப்படியே இருக்கும். இது கிட்டத்தட்ட உங்களுக்கு நீங்கள் ஒரு வாரம் 10 நாள் ஒரு மாதம் ஆனாலும் இது கெடவே கெடாது, நல்லாயிருக்கும். ஏன்னா இதில் வந்து எந்த விதமான பூ, அதாவது தேங்காய் பூ அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே போடலை. இந்த காரக்குழம்பு சூப்பராக அப்படியே வச்சு வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக உங்களுக்கு இட்லிக்கு தொட்டுக்கலாம், தோசைக்கு தொட்டுக்கலாம், எல்லாம் உப்புமாவுக்கு தொட்டுக்கலாம், எல்லாத்துக்கும் நல்லா சைட் டிஷ்ஷாக இருக்கும். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமான்னு பார்த்து சொல்லுங்கள். இதில் மூடி போட்டு அவ்வளோதான், இது வேக விட வேண்டியது தான். வேலை முடிஞ்சுது. தெரியுதா? அவ்வளோதான், குழம்புக்கு எல்லாம் போட்டாச்சு. இப்போ கொதிச்சிக்கிட்டு இருக்கு, வேக வேண்டியது தான். கடைசியில் இறக்குறப்ப கொஞ்சமாக ஒரு 2 சின்ன உருண்டை இதில் வெல்லம் சேர்க்க போகிறோம். புரியுதா? இதுதான் வெல்லம், கட்டி வெல்லம் தூளாக நுணுக்கி இதில் கடைசியில் சேர்த்துருவோம். அவ்வளோதான். அப்போ தான் அது இன்னும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். காரக்குழம்புக்கு எப்பயுமே வெல்லம் சேர்ப்பாங்க. வெல்லம் சேர்த்தா தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதனால் வெல்லமும் சேர்க்குறோம். இப்போ மூடி வச்சுட்டு நல்லா கொதிக்க விட போகிறோம், நல்லா வேகட்டும்னு சொல்லி. இங்கே பாருங்கள், மணத்தக்காளி காரக்குழம்பு எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக எவ்வளோ கட்டியாக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஹெல்த்தியானது. தெரியுதா? மணத்தக்காளி காரக்குழம்பு இது வந்து ஒரு மாதம் ஆனாலும் கெடாது. இது சின்ன வெங்காயம், வெங்காயம், பூண்டு, வடகம், கருவேப்பிலை, அப்புறம் மிளகாத்தூள், புளி, உப்பு இதெல்லாம் தான் சேர்த்தது. கடைசியாக சும்மா ஒரு 2 சின்ன கட்டி வெல்லம் சேர்த்துருக்கு டேஸ்ட்டுக்காக, காரக்குழம்புல சேர்க்கறது. அந்த மாதிரி எப்படி இருக்குது உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். எனது தமிழக விவசாய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவில் வளர்ந்து வரும் நான் தமிழக விவசாயி. அனைவரும் வாழ்க வளமுடன், சந்தோஷமாக. எனது நல்வாழ்த்துக்கள். உங்கள் ஆதரவில் தமிழக விவசாயி. நன்றி. வாழ்க வளமுடன் அனைவரும். எனது வீடியோவை பார்த்தமைக்கு மிக்க மிக்க நன்றிகள்.